அன்பர்களே, திருப்பரங்குன்றத்தில் தீபம் ஏற்றுவது குறித்த விவாதம் திராவிட முன்னேற்ற கழகத்திற்குள்ளேயே குழப்பத்தை ஏற்படுத்த தொடங்கியுள்ளது. திமுகவில் உள்ள பல ஹிந்துக்கள் திருப்பரங்குன்றத்தில் தீபம் ஏற்றுவதை ஏன் நாம் தடுக்க வேண்டும் என்று கேள்வி எழுப்ப தொடங்கியிருக்கிறார்கள். திருப்பரங்குன்றத்தை பொறுத்தவரை முதலில் அது எல்லைக்கல் என்றார்கள், அடையாளத்தூண் என்றார்கள், பின்னர் சமணர்களின் தீபக்கல் என்றார்கள். இப்படி மாற்றி மாற்றி பேசுவதும் திமுகவினர் மத்தியில் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் ராமேஸ்வரம் நகராட்சியின் திமுக கவுன்சிலரும் நகர திமுக பொருளாளருமான சங்கர் திமுகவிலிருந்து விலகி பாஜகவில் இணைந்துள்ளார். திருப்பரங்குன்றம் ஆலயத்தில் தீபம் ஏற்றுவதை அரசு தடுப்பதே அவரது விலகலுக்கு முக்கிய காரணமாக அவர் தெரிவித்துள்ளார். ராமேஸ்வரம் கந்தமாதன பர்வதம் பகுதியைச் சேர்ந்தவர் சங்கர். இவர் இரண்டாயிரத்தி ஐந்தில் திமுக சார்பில் நகராட்சி வார்டில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். பின்னர் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் மீண்டும் நகராட்சி கவுன்சிலர் தேர்தலில் போட்டியிட திமுக சீட்டு கொடுக்காததால் நகராட்சி எட்டாவது வார்டில் சுயேட்சையாக போட்டியிட்டு வெற்றி பெற்றார். அதன் பிறகு மீண்டும் திமுகவில் இணைந்து தற்போது திமுக நகர பொருளாளராக உள்ளார். இந்த நிலையில் திமுகவின் ஹிந்து விரோத போக்கை கண்டித்து நேற்று முன்தினம் பாஜகவினரின் பொதுக்கூட்ட மேடைக்கு சென்று திமுகவிலிருந்து விலகி பாஜகவின் மாவட்ட தலைவர் முரளிதரன் முன்னிலையில் பாஜகவில் இணைந்தார். பின்னர் அவர் கூறும்போது, திமுக அரசு தொடர்ந்து ஹிந்து விரோத போக்கை கடைபிடிக்கிறது. உயர்நீதிமன்ற தீர்ப்பை மதிக்காமல் ஹிந்துக்களின் மனதை புண்படுத்தி திருப்பரங்குன்றத்தில் தீபம் ஏற்றாதது கண்டனத்துக்குரியது. ராமேஸ்வரம் நகராட்சி நிர்வாகம் செயல்பாடின்றி முடங்கி கிடக்கிறது என்று தெரிவித்தார். திமுகவில் தொடர்ந்து இந்துக்கள் மத்தியில் ஏற்பட்டுள்ள அதிருப்தி திமுகவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் என்றே அரசியல் நோக்கர்கள் கருதுகிறார்கள்.